அங்கு பெருமாள் சென்று கட்டி தழுவும் போது பெருமாள் மென்பு ஈரமாக இருக்கிறது, பச்சிலையும் பூவும் இருக்கிறது. நான் என கேட்கிறார், இது என்ன, இது யார் செய்தார், மச்சிலை செய்தார் யாரோ என்று கேட்க, நான் உன் தந்தையோட வரும் பொழுது இங்கு ஒரு பார்ப்பான் வந்து இந்த பூசையெல்லாம் செய்து கொண்டு விட்டு போவான் என்று சொன்னார். இதை கேட்ட உடனே திண்ணனார் கண்ணப்ப நாயனாருக்கு ஆர்வமானது இருந்துச்சு. நாமும் பெருமானுக்கு இது போல் பூஜை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் வந்தது. அதனால பெருமானை விட்டு நீங்க முடியாமல் பெருமான் கிட்ட இசைவு தெரிவித்து விட்டு பெருமானை வணங்கி விட்டு கீழே வந்தார். வந்து காடன் அந்த வேட்டையாடினாங்களா பன்றி, அதை காய்த்து வைத்திருந்தான். நம் திண்ணனாருக்கு சாமி சைவ உணவு மட்டும்தான் உண்பார் என்று தெரியாத காரணத்தினால் அவர் என்ன உண்பாரோ அதையே பெருமானும் உண்பார் என்று எண்ணி அந்த பன்றியை எடுத்து கொழுவிய தசைகளெல்லாம் கோலினால் தெரிந்து கோத்து அழகுரு பதத்தில் காய்ச்சி பல்லினால் அதுக்கி நாவில் பழகிய இனிமை பார்த்து படித்து அவ்விறைச்சி சால அழகிது நாயினீரே அமுது செய்து அருளும் என்றார். அந்த பன்றியோட இறைச்சியை கோலில் கோத்து அதை நன்றாக காய்ச்சி அது நன்றாக சுவை மிகுந்த கனியை சுவைத்து பார்த்து வாயிலிட்டு சுவைத்து பார்த்து அதை பெருமானுக்காக எடுத்து வந்து, பெருமானே நாயனீரே அமுது செய்து அருளும் என்று பெருமான் முன்பு திருஅமுதளித்தார் நம் கண்ணப்ப நாயனார்.